ரிஷபராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறதுன்னு பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த அளவில் சனி பகவான் 11ஆம் வீட்டில் திருக்கணிதப்படி இருக்கார். ரொம்ப சிறப்பு. வீடு மனைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை, நமக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளை நம்மளுடைய சுற்றத்தார், நமக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் உதவும். இதுதான் நம்ம வந்து ரிஷபராசிக்கு ஆகஸ்ட்டுக்கு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்க வேண்டிய அவசியம். ரிஷபராசிக்கு வரக்கூடிய வருமானங்கள் பொதுவாக இப்போ வந்து நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முதலீடு செய்யலாமா, இந்த மாதங்களுக்கு முதலீடு செய்யலாமா, இந்த மாதம் முதலீடு செய்வதற்கான மாதமாக இல்லை. ஆக முதலீடுகளை குறைக்கக்கூடிய மாதம், முதலீடுகள் நம்ம தவிர்க்கலாம். வணக்கம் நேயர்களே, ரிஷபராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறதுன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் அப்படின்னால இயல்பாக ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். ரிஷபராசிக்கு 3 ராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் முடிய ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறாரு. ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல மாதம் பிறக்கும் பொழுது இப்போ ஆகஸ்ட் மாதமே வந்து வலுவான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். ஆகஸ்ட் மாதம்னாலே சார் இறைவனுடைய சக்திகளை அதிகமாக நாம் பெறுவது. அதே மாதிரி சுக்கிரனுடைய அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்பாள் தான். அந்த அம்பாளை பூஷிக்கக்கூடிய பெரும்பாலான தேசங்களில் பிரதேசங்களில் ஆடி மாதத்தை அப்படி கொண்டாடுவாங்க. ஆகினால ஆடி மாதம் அப்படிங்கும் பொழுது பெண் தேவதைகளுக்கு உரிய மாதம். சுக்கிர பகவானுக்கு இயல்பாக அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகை இப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சுக்கிரனுடைய க்ஷேத்திரம் அப்படின்னா ஸ்ரீரங்கமாக இருக்கும். ஆனால் ஸ்ரீரங்கமாக இருந்தாலும் தாயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிதேவதையாக நம்ம எடுத்துக்கிறோம். அந்த அடிப்படையில் சுக்கிர பகவானுக்கு சுக்கிரன் குருவோடு சேர்றாரு, ரொம்ப விசேஷம். குருவோடு 2ஆம் இடத்துல தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டில் சேர்றது விசேஷம். ரிஷபராசியை பொறுத்த அளவில் சனி பகவான் 11ஆம் வீட்டில் திருக்கணிதப்படி இருக்கார், ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய சனி, ஜீவனாதிபதி இல்லாமல் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 9, 10க்கு வேண்டியவர் ரிஷபராசிக்கு பகவான் சனி. அவர் 11ல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ரிஷபராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் கன்னியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இவங்கெல்லாம் எந்த மாதிரியான பலனை கொடுப்பாங்க அப்படின்னா, தாம் செய்ய வேண்டிய காரியங்கள்லேருந்து நமக்கு இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகங்களாக அமையப்பெறுகிறது. ஏழுக்குடியவன் அப்படின்னு சொல்ல ரிஷபராசிக்கு ஏழுக்குடிய பகவான் செவ்வாய் கன்னியில் உட்கார்ந்துருக்கிறதுனால, அவரை சனி பகவான் பார்க்கறதுனால மனைவி, மனைவி சார்ந்த மனைவியோட சகோதரர்கள், அவங்கள்டேருந்து இருக்கக்கூடிய பொருளாதார உறவு மேம்பாடுகள் இதெல்லாம் இருக்கும். உறவு மேம்படுறதுன்னா என்னென்னா, ஏற்கனவே இந்த உறவுகள் உறவாகவே இருக்கும். இப்போ அதை தாண்டி அவங்கள்ட்ட பாசம் காட்டுவது, அது உங்களுக்கு செய்து கொடுப்பது என்கிற மாதிரி சகோதர சகோதரிகளுடைய பாச பிணைப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பாக்யாதிபதி சனி.
அதனால் இதற்கான வாய்ப்புகளை ரிஷபராசிக்கு கொடுப்பார். வீடு மனைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை, நமக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளை நம்மளுடைய சுற்றத்தார், நமக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் உதவும். 7 கூடியவர் நல்ல நிலையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் செவ்வாயோட 4ஆம் பார்வையாக ரிஷபராசி அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய நிறைய நமக்கு கஷ்டங்கள்லாம் நீங்கி அந்த கஷ்டங்கள் சுகம் பெறக்கூடிய வாய்ப்புகள், சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாயினால் உருவாக்கி தர முடியும். கன்னியில் இருக்கிறது விசேஷமே. சூரிய பகவான் நமக்கு வந்து ரெண்டு விதமாக இருக்கிறாரு. கடகத்திலையும் இருக்கிறாரு, திரும்ப வந்து இதுலேயும் வருவார் சூரியன். ஆக இப்போ சூரியனுடைய நிலை நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. ராகு பகவான் ரிஷபராசிக்கு 10ஆம் வீட்டில் 10இல் பாம்பு விசேஷம். அதே மாதிரி கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறது விசேஷம். இப்படி தான் நமக்கு அமைப்புகள்லாம் இருக்குது. ஆகையினால இந்த ராசிநாதன் எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுப்பார்? ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு பொருளாதார மேம்பாடு கிடைக்குமா? வருமானத்தை விட செலவுகள் குறைவாக இருக்குமா? நம்ம நீண்ட நாள் வராத கடன்கள்லாம் வருமா? கொடுத்த இடத்துல நமக்கு சாதகம், கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமாங்கிற மாதிரியான எல்லா கேள்விகளுக்குமே உங்களுக்கு பாசிட்டிவான ஆன்சர் உண்டு. சனியுடைய பார்வையை வந்து ரிஷப ராசியை பார்க்கறதுனால யோகாதிபதியாகவும் அதே சமயத்தில் பாக்யாதிபதியாகவும் வரக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய சனி 11ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் பார்வையை பார்க்கும் பொழுது பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். நமக்கு அந்த தைரியம் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் உண்மை. நல்ல பெரிய மனுஷாலோட தொடர்பு ஏற்படுறது, சமூக அந்தஸ்தை உயர்த்துவது, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பது, அரசியலில் இருக்கிறவங்களுக்கான வலுவான வாய்ப்புகளை கொடுப்பது, தொழிலில் இருக்கிறவங்க தொழில் மேம்பாடு கொடுப்பது, இதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய தன்னுடைய பேரு புகழ் அந்தஸ்துக்கு சரியான இடமாக இந்த மாதம் அமையும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த சூழலை நமக்கு எதெல்லாம் நம்ம வந்து சாதகப்படுத்திக்கணுங்கிறது நம்ம கரெக்டாக திட்டமிட்டோம் என்றால் அது சாதகமான பலனை நமக்கு திட்டமிடுறதுங்கிறது. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன பதிவில் இதெல்லாம் இப்படி திட்டம் தீட்டுங்கன்னு அவங்கவங்களுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்குமோ அதுக்கான ஒரு திட்டமிட்டால் அந்த திட்டம் அவருக்கு நிறைவேறும். அது பலன் தரக்கூடியதாக நமக்கு இருக்கும். பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து ரிஷபராசிக்கு ஆகஸ்ட்டுக்கு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன காரணம்? சுக்கிர பகவானும் அவரே வந்து ராசிநாதனாகவும் ஆறுக்குடையவனாக போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ ரெண்டாம் இடத்துல உட்கார்றது தப்பு இல்லை. குருவோடு சேர்ந்து குரு அஷ்டமாதிபதியாக போயிடுவார். அதாவது ரிஷபராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிற குருவோடு சேர்றாரு. அப்படி சேரும்போது என்ன ஆகிடும்? உடல் ரீதியான சில விதமான முன்னெச்சரிக்கைகள் நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இதை நம்ம கவனமாக எடுத்துக்க வேண்டிய, குறிப்பாக 45 வயது எட்டக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் அவங்களுக்கு இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை கொஞ்சம் அனுகூலத்தை கொடுக்காம இருக்கலாம். அதே மாதிரி ரிஷபராசியில் சந்திர பகவான் உச்சம் பெறுவார்.
அவர் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்க குருதசை ஒரு அனுகூலத்தை கொடுக்காத சூழல் தரும். இதெல்லாம் நம்ம கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இல்லைன்னா ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் தான் குழந்தையாக இருக்கிற ஒரு ரிஷபராசிகளுக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை. அதே சமயம் யௌவன பருவம்னு சொல்லக்கூடிய 20-25 வயசில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலான எந்த விதமான இடையூறும் கிடையாது. இந்த நடுத்தர வயதுன்னு சொல்லக்கூடிய 40 வயதை கடந்தவர்களுக்கு நம்ம கவனமாக அவருடைய ஜாதகத்தை நான் வழக்கமாக சொல்லிட்டு வரேன். இந்த ராசி பலன்கிறது ஒரு பொதுவாக நாங்கள் இருக்கக்கூடிய அந்த 10 நிமிஷத்தில் அது எல்லா விதமான பலனையும் கொடுக்க முடியாது. அதே சமயத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்குது. அதை எவ்வளோ தூரம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த பலன்கள் கை கூடும், நமக்கு கை கெட்டும். ஆகினால திரும்ப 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 என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ரிஷபராசிக்கு வரக்கூடிய வருமானங்கள் பொதுவாக இப்போ வந்து நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முதலீடு செய்யலாமா, இந்த மாதங்களுக்கு முதலீடு செய்யலாமா? இந்த மாதம் முதலீடு செய்வதற்கான மாதமாக இல்லை. ஆக முதலீடுகளை குறைக்கக்கூடிய மாதம், முதலீடுகள் நம்ம தவிர்க்கலாம். பொருளாதார மேம்பாடு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி சார் முதலீடு இல்லாமல் பொருளாதார மேம்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? வழக்கமாக இருக்கிறதோட வியாபாரங்கள் அதிகமாகும், அதற்கான லாபங்கள் கூடும், நிச்சயமாக கூடும், அதில் உறுதி இல்லை. நியாயமாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதங்கிறது இப்போ ஒரு கல்யாண காலத்துக்கு குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆவணியிலேருந்து போயிடும். ஆக ஒரு 15 நாள் ஆடியில் போயிடுறதுனால பெரிய முன்னேற்றங்கள்லாம் இருக்குமா, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குமா, அதில் முகூர்த்தங்கள்லாம் வருமா? ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் எல்லா வியாபாரமுமே. நான் அதற்கான சூழல் வந்து பின்னாடி தான் வரக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் தாராளமாக இந்த காலகட்டத்துக்கு நமக்கு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான முதலீடுகளை நாம் செய்யலாம். அது முதலீடுகளை செய்யலாம். தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். அதற்குள்ள சூழல்களுக்கு ஏன்னா குரு பகவான் தங்கத்துக்கு அதிபதி, தனகாரகன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக அமையப்பெறும். அதனால் அதற்கு தகுந்த மாதிரியான திட்டமிட்டால் அதுக்கான சூழல் உருவாகும். அந்த உருவாகக்கூடிய ரிஷபராசிகளுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகள், அவங்களுக்கான ப்ரமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு திரும்ப அடுத்த அடுத்த ஒரு காலகட்டத்துக்கு நாம் வந்து கம்பெனி மாறக்கூடிய சூழல்லாம் இருந்தால் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கைகூடும். தொழிலில் இருக்கிறவங்க, தொழில் சார்ந்த இருக்கிறவங்க, அவங்களுக்கு வேண்டிய முதலீடுகள் மட்டும்தான் இப்போதைக்கு நாம் தவிர்க்க சொல்லியிருக்கோம். முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் அதை எக்ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அதை மாதிரியான விரிவாக்கம் செய்யும்போது எதிர்பார்த்த லாபங்கள் குறைவாக இருக்குங்கிறதுனால யாரெல்லாம் வந்து தொழில் ரீதியாக அந்த தொழில் முனைப்பு அப்படிங்கிறதுல ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு நியாயமாக இந்த காலகட்டத்தில் தவிர்க்கலாம். அடுத்த காலகட்டம் வரும்பொழுது அதுக்கான முதலீடுகள் நாங்கள் செய்ய செல்வோம். நியாயமாக வந்து ஆவணி மாதம் பிறந்த பிறகு மிக சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அது வந்து மிடில் ஆஃப் the மந்த்துக்கு மேலே வரக்கூடிய காலகட்டம் நல்ல சிறந்த ஒரு பலனை எதிர்பார்க்கிறத விட அதிகமான முன்னேற்றத்தை கொடுக்கும். நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? கல்வியில் இருக்கக்கூடிய கல்வி நிலையில் அந்த வயதை எட்டக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சாதகமான பலனை தரும். கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்யோன்ய பாவங்கள் சிறப்பாக இருக்கும். அது வந்து ஆகஸ்ட் மாதத்தில் இங்கே இருந்தாலும் கூட வீட்டுக்கு வர வேண்டிய சாதனங்கள்லாம், வீட்டுக்கு வர வேண்டிய ஃபர்னிச்சர்ஸ், அந்த அவங்களுக்கு வேண்டிய அந்த பொருள்கள்லாம் வந்து சேர்றதுக்கான இந்த காலகட்டம் மிக நியாயமாக இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் ஆடி தள்ளுபடின்னு போடக்கூடிய ஒரு சூழல்லாம் வீட்டுக்கு ஜாமான் வரணுங்கிறதுக்காக தான் அவங்களும் செய்கிறாங்க. அவங்களுக்கு சேல் அந்த கிளியரன்ஸ் அப்படின்றதுல போடுவாங்க. டெஃபினட்டாக இதெல்லாம் வந்து ஏன்னா செவ்வாய் நல்ல நிலையில், குறிப்பாக செவ்வாய் 7 12க்கு வேண்டியருங்கிறதுனால 7ங்கிறது மனைவி ஸ்தானம், 12ங்கிறது விரயஸ்தானம். மனைவிக்கு கேட்க வேண்டிய எல்லா விதமான பொருளை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல், வீட்டுக்கு அந்த பொருள்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. ஏன்னா கன்னியில் உட்காந்துருக்கிற கன்னி என்றால் பெண். ஆகையினால இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு அமோகமாக நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. நாம் ஏதாவது முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் இந்த காலகட்டத்தில், அதாவது மிடில் ஆஃப் the மந்த்துக்கு மேலே முதலீடு செய்யலாம், நல்லா இருப்பீங்க. ஒரு 15th 16th வரையில் முதலீடு செய்யாமல் 17th மேலே 31 ஆகஸ்ட்டுக்குள்ளே நல்ல முதலீடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத சொல்லி, உறவில் நமக்கு மேம்பட வேண்டிய கட்டாயம் இருக்கும். நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டு மியூச்சுவலாக நம்ம ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுக்க வேண்டிய நிறைய வைபவங்கள் இருக்கும். நிறைய தர்ம காரியங்கள் செய்யறதுக்கான ஒரு சூழல். தர்ம காரியத்துக்கு அதிபதியே பகவான் குருவும் சுக்கிரன் தான். அவர் தனத்தில் இருக்கார், ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால நல்ல நம்ம கொடுக்க வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். அந்த வாக்குறுதிகள் மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய NRI அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்கம்ஸ்லாம் ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இந்த காலகட்டத்தில் நமக்கு பெரும்பாலும் தரும். நம்மளுடைய பெற்றோர்களை கவனமாக கையாள வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு வேண்டிய என்ன சூரிய பகவானும் பிதிர்காரகனும் ஒன்றா இருக்கும் பொழுது நியாயமாக அதற்கு இந்த பிதிர்காரகன் சொன்னால் 9ஆம் வீட்டுக்காரன், பிதிர்ஸ்தானாதிபதி 9ஆம் வீட்டுக்காரன், பிதிர்காரகன் பகவான் சூரியன். ஆகையினால இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு உண்டிய எல்லா விதமான அவங்கள பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் அதற்குரிய அந்த கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது. ரிஷபராசிக்கு வந்து அதிதேவதை அப்படின்னு இடத்துல பகவான் சுக்கிரனுடைய மேல் தேவதை, பெண் தேவதை முதல்ல சொல்லிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவாலயங்களில் இருக்கக்கூடிய அம்பாளை பார்ப்பது வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலன். 2, 6 அவங்களுக்கு சாதகமான பலனை தரும். வெண்ணிறை ஆடையும் பழுப்பு நிறமும் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டபுளான குறுக்குழல் அந்த நிறம் அவருக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத சொல்லி, பெரும்பாலும் கிழக்கு வடகிழக்கு திசை அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லா விதமான இகப சுகங்களை நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.